மீனராசி காலபுருஷனுக்கு 12 அயன சயன போக உறவு துறவு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப ராகு கோச்சாரத்துல எங்கேயா இருக்காரு சுவாமி? இப்படிலாம் சொல்லிட்டீங்கல்ல, எங்கே இருக்காரு? அங்கேதான் இருக்காரு அண்ணாச்சி, 12 தான் இருக்காரு. எல்லாரும் சொன்னாங்கல்ல, ராகு வந்து 12ல குரு என்னென்ன கொடுப்பாரு, எல்லாத்தையும் கொடுப்பாரு, கொடுப்பாரு. கொடுக்கக்கூடிய வேண்டியங்கள் தான் கொடுப்பார், கொடுக்கக்கூடிய தசாபுத்திக்கு தான் கொடுப்பார், கொடுக்கக்கூடிய ஜனன ஜாதகத்துக்கு கொடுப்பார், கொடுக்கக்கூடிய புண்ணியத்தை கொடுப்பார், கொடுக்கக்கூடிய கர்மத்தை கொடுப்பார். யார் இல்லைங்கிறா? அதே வேளையில் கெடுபலனையும் குறைச்சு கொடுக்க மாட்டார். ஏன்னா நல்லா கேட்டுக்கங்க, அவரோ ராகு நிழல் கிரகம், குருவோ ஒளி கிரகம். இவர் எப்படி ஒரு இன்ச்சு பை இன்ச்சு கூட ஒரு சதவீதம் 0.001% தப்பு பண்ண மாட்டார். யாரு? குரு. ஆனா தப்பே உருவானவர் தான் ராகு. எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க? அதே ப்ரிடிக்ஷன் தான் செவ்வாயும் ராகு, அதே ப்ரிடிக்ஷன் தான் மேசம் விருச்சகம், அதே ப்ரிடிக்ஷன் தான் மீனம். மீனத்தை விட கொஞ்சம், தனுசை விட கொஞ்சம் வித்தியாசம் மீனம், தனுசோட கொஞ்சம். ஆக மீனத்துல இருக்கும் பொழுது ராகு நல்லவன் கெட்டவன் நம்ம அதை விவரிப்பதை விட உங்க ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, என்னது? மேசத்துல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ், அந்த தீமையை விட கெடுபலனை விட மீனத்துல குறைவுங்க, அவ்வளவுதான். அதுக்கடுத்து உங்க தசாபுத்தியை தான் நீங்க பார்த்துக்கணும். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டா தான் அதுக்கு ஒரு மாற்றுதல் வரும், அதுக்கிட்ட மாறுதல் வராது நிச்சயமாக. அது மிக கவனம். ஏன்னா ராகுனுடைய கேரக்டர் நம்ம அடிப்படை என்ன சொல்றோம், பேசிக் கேரக்டர் என்ன சொல்லுவோம், அடிப்படை தன்மை, அடிப்படை குணங்கள் என்ன சொல்லுவோம். ஒரு பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுப்பார்னா எந்த மாற்றமா கொடுப்பார்? யாருக்கு கொடுப்பார்? மகர வீடுனா கொடுப்பார், துலாம் வீடுனா கொடுப்பார், மேச வீட்டுக்கு விருச்ச வீட்டுக்கு எப்படி கொடுப்பார், தனுசுக்கு மீனத்துக்கு எப்படி கொடுப்பார், கடகத்துக்கு எப்படி கொடுப்பார்? தொலைச்சுல கட்டுவார். இன்ச்சு பெஞ்சா நீங்க செக் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எல்லாமே செக் பண்ணி பாருங்க. ராகு திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி நடக்கும் பொழுது என்ன நடக்குங்கிறத பாருங்க.
என்னென்ன வாழ்க்கையில் நடக்கும் அனுபவம், என்னென்ன நமக்கு கற்றுக்கிற வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுப்பார். அந்த நேரம் ஏழரை சனி வரணும். அப்போத்தான் அதில் அப்போத்தான் பீக் வேல்யூ. அந்த ஏழரை சனி வரும்போது ராகும் சந்திரன் வரும்போது பாருங்க, நிலக்கிரகத்துக்கும் லைட்டுக்கும் ஷேடோவுக்கும் என்ன தகராறுன்னு பாருங்க. அப்போ தெரியும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கு என்ன பந்தம், சொந்த பந்தம் என்ன, என்ன சண்டை, என்ன உறவு அப்படிங்கிறது அங்கே விரிசல் தெரியும். அப்போ ராகு மீனத்தில் இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். உங்க தசா பத்தி மட்டும் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா நடக்கிறது விரையச்சனி, நடக்கிறது விரையச்சனி, அதையும் பார்த்துக்கோங்க. விரையச்சனி, அடுத்து இன்னும் ஜென்மச்சனி. அவர் இப்பதான் வந்திருக்காரு, இன்னும் ஒரு வருஷம் இருக்க போறாரு, உங்க வீட்லயே மீன வீட்லயே இருக்க போறாரு. அப்போ உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவாறு தயவு செய்து பொதுவா ராகு திசையோ ராகு புத்தியோ சந்திர திசையில ராகுவோ சூரிய திசையில ராகுவோ 7 திசை 9 அதாவது 8 திசை இல்லை கேது திசையில ராகுவோ சனி திசையில ராகுவோ சூரிய சந்திர என்ன புதன் திசையில ராகுவோ குரு திசை என்ன வந்தாலும் ஒரு முறை அன்னை உமையவள் ரூபமாக இருக்கக்கூடிய பட்டீஸ்வர துர்க்கை, பட்டீஸ்வர துர்க்கையினுடைய வழிபாடை ஒரு முறை 16 தீபம் ஏற்றி 16 சுத்து சுத்தி வாங்க. கஸ்தூரி மஞ்சள் போடுங்க, கஸ்தூரி மஞ்சள் அபிஷேகத்துக்கு போடுங்க. ஒரு 108 எலுமிச்சம்பழம் மாலையை போடுங்க. 16 சுத்து, 16 சுத்து சுத்தும் போது மொபைலை வச்சுக்கிட்டே சுத்துறாதீங்க. நான் அதில் என்ன பார்க்குறீங்க, என்ன அம்மணி பார்க்குறேன்னா, இல்லை நான் துர்க்கைய மந்திரத்தை பார்க்குறேன் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. மொபைலை தூக்கி எரித்து வீட்டு போட்டுருங்க. என்ன உங்களுக்கு கல்யாணம் மட்டும் வேணால் கல்யாணத்தை மட்டும் நினச்சி 16 சுத்து. குழந்தை பாக்கியம்னா 16 சுத்து குழந்தை பாக்கியம் மட்டும், புத்திர பாக்கியம் மட்டும் வேணும். தொழிலில் நலிவடைஞ்சிருச்சா தொழிலை மட்டும் பார்க்கணும். கணவன் மனைவி உறவு நல்லா இல்லையா அதுக்கு மட்டும் நீங்கள் வேண்டிக்கங்க. 16 சுத்து சுத்துங்க, 16 தீபம் ஏற்றுங்க. மனோரஞ்சிதம், மனோரஞ்சித பூ வாங்கி சாத்துங்க. செண்பக மலர் வாங்கி சூட்டுங்க. மறிக்கொழுந்து வாங்கி போடுங்க. அன்னை உமையவள் கசிந்துருகி வருவா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி கண்டிப்பா வருவா என்று கூறி இந்த 12 ராசிக்கும் ராகுவினுடைய நற்பலன் கேடுபலன் நேயர் பெருமக்கள் புரிந்து தெரிந்து கொண்டு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இச்சிறியவனுக்கு இந்நாயனுக்கு இந்த கடைத்தேறிய அடியனுக்கு தொலைவு தொடர்பு அலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு.